தினம் ஒரு அதிகாரம். இன்று நான் வாசிக்கப் போகும் சங்கீதம் 1ஆம் அதிகாரத்தை நீங்களும் என்னுடன் சேர்ந்து வாசியுங்கள், தியானியுங்கள். சங்கீதம் 1ஆம் அதிகாரத்தில் மொத்தம் 6 வசனங்கள் உள்ளது. துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும், பாவிகளுடைய வழியில் நில்லாமலும், பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும், கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தைப் போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். துன்மார்க்கரோ அப்படியிராமல் காற்று பறக்கடிக்கும் பதரை போல் இருக்கிறார்கள். ஆகையால் துன்மார்க்கர் நியாய தீர்ப்பிலும் பாவிகள் நீதிமான்களின் சபையிலும் நிலை நிற்பதில்லை. கர்த்தர் நீதிமான்களின் வழியை அறிந்திருக்கிறார், துன்மார்க்கரின் வழியோ அழியும்.
இப்பொழுது நான் உங்ககிட்ட ஒரு சில கேள்விகள் கேட்கப் போகிறேன். அதற்கான பதில் என்ன என்பதை கண்டுபிடிங்க. நீங்கள் விரும்பினால் கமெண்ட்ல சொல்லுங்க. முதலாவது கொஸ்டின், யாருடைய ஆலோசனையில் நடக்கக்கூடாது? இரண்டாவது கொஸ்டின், யார் உட்காரும் இடத்தில் உட்காரக்கூடாது? மூன்றாவது கொஸ்டின், காற்று பறக்கடிக்கும் பதரை போல் இருக்கிறவர்கள் யார்? நான்காவது கொஸ்டின், கர்த்தர் யாருடைய வழியை அறிந்திருக்கிறார்? இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணவில்லை என்றால் மறக்காமல் Bible motivation at Sophiyas Bible subscribe பண்ணுங்க. மீண்டும் நாளைய தினம் சந்திப்போம். நன்றி.